ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலில் லேட்டஸ்ட் ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஹீரோயினான அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை காத்துட்ருக்கு. அது மட்டும் இல்லை, ஒரு லம்பான விஷயமும் நடந்திருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அவங்க ஒரு பெரிய குழப்பத்தில் இருக்காங்க. குழந்தைய சீட் பண்ணுறதா, நம்ம கஷ்டத்தை போக்குறதா அப்படின்ற குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு இது ஒரு தெளிவான விஷயமா இருக்குமோ அப்படின்ற நிலையில தான் இருந்தது அப்படின்னு சொல்லணும். ஸோ ஹீரோயினோட ஃப்ரெண்ட் அப்பா கால் பண்ணுறாங்க. ஸோ அங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. வேற வழி என்னங்க பண்ணுவார்? போய் குழந்தைங்களெல்லாம் வச்சுக்கிட்டு அடிமையாக வேலை செய்கிறது வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு விஷயத்துக்கு ஊரை விட்டு போகிறது கரெக்டுன்னு எடுத்த டெசிஷனு அது அவரை இன்னும் பெரிய விஷயமா மாட்டி விட்டுருக்குன்னு சொல்லணும். ஸோ வட்டி கொடுத்தவன் கரெக்டாக வந்து அவங்கள பிடிச்சி லாக் பண்ணிட்டான். ஸோ லாக் பண்ணிவிட்டு ஏமாற்றிட்டு ஊருக்கு விட்டு போகிறீங்களா, சீட் பண்ணுறீங்களான்னு சொல்லிட்டு ஜென்ஸை போட்டு வெளு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. ஸோ தான் அண்ணன் அடிபட்டிருக்காரு, தான் குடும்பமே கஷ்டப்படுது, ஒரு இடத்துல கொத்தடிமையாக வேலைக்கு போகுதே அப்படின்ற விஷயம் நம்ம ஹீரோயினுக்கு கேட்டு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அந்த அளவுக்கு அவங்க ஃபீல் பண்ணுற அளவுக்கு சுச்சுவேஷன் இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ என்ன ஆனாலும் சரி, நமக்கு பணம் முக்கியம், அதுக்காக இது செய்கிறது கரெக்டு தான் அப்படின்ற டெசிஷன் எடுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்றது தான் சொல்லணும். இன்னொரு சைடு பார்த்தோம்னா வெண்பாவுக்கு விஜய் வந்து ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு, கண்டிப்பாக அம்மாவை கூட்டிகிட்டு வரேன்னு. ஸோ இந்த விஷயம் வந்து கன்ஃபர்மேஷன் ஆனதுனால வெண்பாக்கிட்ட இன்னைக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்ருக்குன்றாங்க. சர்ப்ரைஸ்னால் ஒரு டைம் அழகாக கொடுத்தா தான் சர்ப்ரைஸு. உனக்கு சர்ப்ரைஸ் வரும் சர்ப்ரைஸ் வரும்னு சொல்லிட்டு இருந்தா அது மேலே ஒரு வெறுப்பே வந்துடும். அந்த மாதிரி தான் நீங்கள் சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி சொல்லி லீவு ஸ்கூலுக்கு லீவ் போட்டு இருக்கிறது தான் வேஸ்ட்டு, நீங்கள் வந்து என்னை ஏமாற்றிட்டு தான் இருக்கீங்க அப்படின்ற நிலையில் வந்து வெண்பா சொல்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. பட் அந்த நம்பிக்கையை உருவாக்குற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி தான் வெண்பா மனசில் இடம் பிடிக்கணும் அப்படின்ற நிலையில் விஜய்க்கு தோணியிருக்கு. ஆனால் இதோட சூப்பர் விஷயம் என்ன அப்படின்னம்னா, அன்னபூர்ணி ஆஃபீஸுக்கு விஜய் போகிறாரு. அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்ற நிலையில் ஸோ குழப்பத்தோட ஒரு குழந்தையை ஏமாற்ற போகிறோம் அப்படின்ற நிலையிலேயே வந்து ரொம்ப யோசனையோடவே வந்து ஹீரோயின் வராங்க. ஸோ இதுதான் அந்த பொண்ணு அப்படின்ற இன்ட்ரோ கொடுக்குறப்ப விஜய்க்கு இருந்த அதிர்ச்சியை பார்க்கணுமே, வேற லெவலு. இந்த அதாரி பொண்ணா அப்படின்ற நிலையில தான் அவர் பார்த்துருப்பாரு. இந்த பொண்ணை எப்படி ஏற்றுக்க முடியும்னு. அதே மாதிரி தான் நம்ம ஹீரோயினுக்கும் இவர் வீட்டுக்கா, இவர் ஒரு ரவுடியாச்சே அப்படின்ற நிலையில தான் அதிர்ச்சி இருக்கும். ஸோ அதோட நம்ம வெண்பாவும் சரி, அது ஹீரோயினோட மீட்டிங்கை வந்து பார்க்கறதுக்கு தான் ரொம்ப ஆவலாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.